தர்ப்பயந்தி.
மாதம் மும்மாறி மழை பொழிய வேண்டும், ஊர் மக்கள் அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இரு கரங்கள் கைதூப்பி மேலே சொல்லக்கூடிய ஓம் சக்தி மந்திரங்களை அனைத்து தாய்மார்களும்
பரோ ஜோதிராத்மா நாராயண பரஹ ந பரம் பிரம்ம தத்வன்னாராயண பரஹ நாராயண பரோ ध्याता ध्यानं நாராயண பரஹ யச்ச கிஞ்சித் ஜகத் சர்வம் திருஷ்யதே ஸ்ரூயதே பிவா கவிः ததஸ்யாயுரஸ்வயஸ்தஸ்ய சந்த.
திரியகோர்த்தமனசாயுரஸ்வயஸ்தஸ்ய
இடையூறுகளும் செய்யாமல் அனைவரும் அமைதி காத்து அன்னை ஸ்ரீ எல்லாம் வல்ல கருணை நாயகியாக விளங்கக்கூடிய வனத்தாய் அம்பிகையினுடைய அருளுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொண்டு அனைவரும் கைகூப்பி மேலே சிரம் கைகூப்பி ஓம் சக்தி எல்லாரும் அப்படியே சொல்லணும்.
ஓம் சக்தி.
இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சொல்லணும். அப்படியே கை ரெண்டு கையும் மேல இருக்கணும். கையை கூப்பி கும்பிட்டுங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
அப்படியே சொல்லுங்க. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி
அப்படியே அபிஷேகம், மகாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோ. கலசங்கள் இப்பொழுது புனித மகா கும்பாபிஷேகமானது அனைத்து விமானங்களுக்கும் ஒரே சமயத்தில் மகா கும்பாபிஷேகம் சரியாக ஒன்பது முப்பது மணி அளவில் நடைபெற இருக்கின்றது.
காவல்துறை சார்பில் அன்பான வேண்டுகோள்.
அனைவரும் கைகூப்பி வேண்டிக்கிறேன்.
தங்களது பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓம் சக்தி. அனைத்து விமானங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் கைகூப்பி கும்பிடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி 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 பராசக்தி.
ஹலோ. சார்பில் அன்பான வேண்டுகோள். கும்பசாமிகளுக்கு வருகை தந்திருக்கும் மற்றும் பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள், செல்போன் மற்றும் குழந்தைகளை பத்திரமாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அன்னை ஸ்ரீ வனத்தாய் அம்பிகையினுடைய மகா கும்பாபிஷேகமானது அனைத்து விமானங்களிலும் சரிவர ஒன்பது முப்பது மணி அளவிலே நடைபெற்றது.
அன்னதானம் சார்பில் பரிசாக திரும்ப திரும்பும்போது பரிசுகளை பயன்படுத்தி திருநகர் தங்கள் வீடை பறிக்க நேரிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து தாய்மார்களும் அன்னை பராசக்தியை பிரார்த்தனை செய்து கொண்டு இப்பொழுது அனைத்து விமானங்களுக்கும் ஒரே சமயத்தில் தீபாராதனை விழாவானது நடைபெற இருக்கின்றது.
கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அனைத்து விமானங்களுக்கும் ஒரே காலத்தில் தீபாராதனை நடைபெற இருக்கின்றது. அனைத்து விமானங்களுக்கும் தீபாராதனை ஆன பிறகு தீர்த்தம் தெளிப்பார்கள். கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். தீபாராதனை ஆனதுக்கு அப்புறம் தீர்த்தம் தெளிப்பாங்க.
தங்கள் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தீர்த்தம் தெளிப்பாங்க. கொஞ்சம் வெயிட். தீபாராதனை ஆனதுக்கு ஆனது நடைபெற இருக்கின்றது.